Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மீண்டும் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிமுகவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அதிமுகவை நம்பி தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் இருந்தாலுமே இன்னொரு விஷயமே பார்த்தீங்கன்னா பாஜக நெருக்கடி தந்துட்டுருக்காங்க. அதிமுகவில் இருக்க நிறைய பேரை வந்து தட்டி தூக்கி அப்படியே பாஜகவை சேர்த்து பாஜக அப்படியே வந்து அதிமுக ரீப்ளேஸ்மெண்ட்டாக வரணுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. பட் அப்படி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பாஜகவில் இணையறதுக்கான வாய்ப்பு இல்லை. பாஜகவுக்கு ஷாக் தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டெல்லி எதிர்க்க துணிஞ்சிட்டார் ஓபிஎஸ்ன்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டுருக்கு. இப்போ இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கலாம். ஆனால் பாஜகவில் இணையலை, பாஜக சின்னத்தில் நிற்கலை, சுயேட்சை சின்னத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓபிஎஸ்க்கும் செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிரூபிச்சிட்டார். அப்போ பாஜகவுக்கு பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்கணும்னா எப்போ கொடுப்பாங்க? ஏன்னா இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா தனி பெரும்பான்மையில் பார்த்தீங்கன்னா அடிக்க வந்து ஆட்சி அமைக்கலை. இதுக்கு முன்னாடியெல்லாம் பாஜக மட்டுமே பார்த்தீங்கன்னா கூட்டணி தயவில்லாமல் வந்து ஆட்சி அமைச்சிருந்தாங்க, பதினாலையும் சரி பத்தொம்போதும் சரி. ஆனால் இந்த வாட்டி இப்படி முடியல. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி. ஸோ இந்த மணிப்பூர் விஷயத்துலையும் சரி, அதே மாதிரி இந்த ராமர் கோயில் கட்டுறதுலையும் சரி, ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா பாஜக சிக்கி தேய்க்கிறாங்க. அந்த ராமர் கோயில் கட்டினதில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மக்களெல்லாம் அப்புறப்படுத்திட்டு தான் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. எப்படியாச்சும் ஆட்சிக்கு இந்த தேர்தலில் வந்து திருப்பி ஆட்சிக்கு வர முடியுமா இல்லையான்னு தெரியல, அதுக்குள்ளே ஓப்பன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஓப்பன் பண்ணாங்க. அங்கே இருக்க மக்களுக்குலாம் சொற்ப அமௌண்ட்டு, அதாவது மார்க்கெட் வேல்யூவில் போகிற விட கவர்மெண்ட் வேல்யூ பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கம்மியாக கொடுத்துட்டாங்க. அதனால தான் அந்த தொகுதியில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தோல்வி பார்த்திங்கன்னா பாஜக சந்திச்சிச்சு. ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை பாமக பார்த்திங்கன்னா பாஜகவோட தான் கூட்டணி வச்சுருக்காங்க. எதுக்கு பாமக அன்புமணி பார்த்தீங்கன்னா ரெண்டு வழக்கு நிலுவையில் இருக்குது சிபிஐயில், அதை தூ தட்டி தூக்கி தட்டி எடுத்துருவாங்கன்ற பயம். இந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில் பார்த்திங்கன்னா மோடி வந்து தொடருவாரா இல்லை நடுவில் சிக்கல் வருமான்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் பார்த்திங்கன்னா இருக்குது. ஏன்னா தனி பெரும்பான்மை பாஜக மட்டும் பார்த்திங்கன்னா அவங்க கட்சி மட்டுமே அந்த பெரும்பான்மையான அந்த நம்பர்ஸை வாங்கியிருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. கூட்டணியோட கட்சியோட தயவு நம்பி தான் பார்த்திங்கன்னா மோடி இருக்கார். அவங்க பின் வாங்கிட்டாங்கன்னா பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து பாஜக கவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு தெரியும் பாஜக ஆட்சியை வந்து இதுக்கு முன்னாடி கலைச்சிருக்காங்க. அதாவது ஆதரவு கொடுத்துட்டு திருப்பி பெற்றவங்களாம் இருக்காங்க தமிழ்நாட்டிலே. ஜெயலலிதா வாஜ்பாய் அரசை பார்த்திங்கன்னா கவிழ்த்தாங்க. அதாவது மிகப்பெரிய லெவலில் வந்து சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா பின் வாங்கிட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா ஜெயலலிதா ஒரு சில கண்டிஷன்ஸ் போடுறாங்க, அதை ஏற்றுக்கல. ஆனால் இப்போ சந்திரபாபு நாயுடும் சரி நிதிஷ்குமார் சரி ஒரு கண்டிஷன் நெருக்கடி கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கொஞ்ச நாள் அப்புறம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கேபினெட் அமைச்சரில் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது அப்படியே நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா பாஜக அதில் வந்து நம்மளை நம்பி தான் அவர் இறங்கியிருந்தார். பாஜக நம்மளை எப்படியா அதிமுகவில் சேர்த்துன்ற மாதிரி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக இணைக்க சொல்லி பாஜகவில் இணைங்க அப்படின்ற அளவுக்கு ஓபிஎஸ் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா கூட்டணி விட்டு விலகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவோட கூட்டணி வச்ச கட்சிகள் இப்போ நம்ம திரும்ப சிவசேனா இருக்கு. சிவசேனா வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இருந்தாலுமே அடித்து உடச்சி விட்டாங்க. அதே மாதிரி நம்ம தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் கட்சியெல்லாம் அடித்து நொறுக்கி விட்டாங்க. குடும்பத்துக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு சண்டையாக மூட்டி விட்டாங்க பாஜக. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாயிடக்கூடாது, நம்மளுக்கு வந்து வேலுமணியே எதிரியாயிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காண்டி முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலையும் இருபத்தாறுலையும் பார்த்தீங்கன்னா கூட்டணி கடையான்னு சொல்லிட்ட எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார். ஆனால் இதில் என்னன்னா இப்போ ஓபிஎஸ் டிடி தினகரன்னா வந்து தனித்தனியாக இருக்காங்க. இப்போ டிடிவி தினகரன் மேலேயே இந்த இரட்டை இலை வழக்கு இருக்குது. ஸோ டெல்லி எதிர்த்தா மிகப்பெரிய லெவல் நெருக்கடி சந்திப்பாங்க, சசிகலான்னு சந்திப்பாங்க. ஒரு டெல்லி ஆட்சி கவிழும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கட்சி எல்லாருமே நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நெருக்கடி வந்து பார்த்திங்கன்னா டைம் பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலப்போ மிகப்பெரிய லெவலில் வந்து பாமக சரி, அதே மாதிரி ஓபிஎஸ் டிடிவி தினகரன் ஸோ முன்கூட்டியே பார்த்திங்கன்னா அதிமுகவில் இணையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பாஜகவை அப்போ ஓபிஎஸ் எதிர்ப்பான்ற மாதிரி வந்து இப்போ இருந்தே பேச்சுக்கள் வதந்தி மாதிரி வந்து பரவிட்டுருக்கு. பட் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப நாள் பாஜக பார்த்திங்கன்னா ஆட்சியில் இருக்காங்க. ஓபிஎஸ் ஏதாச்சும் வந்து மிகப்பெரிய லெவலில் முன்னேறுவார்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க கட்சியை வந்து இணைக்கிற மாதிரி இல்லை, உடச்சே வச்சிருக்கணுன்றதான் விரும்புகிறாங்க. நம்ம நம்ம நார்மலாக தெரியும், மகாராஷ்டிராவில் ரெண்டு கட்சி காலி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஒடிசாலும் ஒரு கட்சியை காலி பண்ணிட்டாங்க. இப்படி எல்லா ஸ்டேட்லேயும் பார்த்திங்கன்னா கட்சியை காலி பண்ணுறதுல பார்த்திங்கன்னா பாஜக நிகர் பாஜக தான் நான் மாதிரி சொல்லலாம். ஸோ பாஜகவில் பார்த்திங்கன்னா நம்ம திரும்ப தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பார்த்திங்கன்னா எச்சரிக்கை விடுக்கிற மாதிரி ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா மேடையில் நடந்துச்சு. அவங்க ஒரு தவறு பண்ணிட்டாங்க. மேடை அதாவது பேட்டியில் பார்த்தீங்கன்னா கட்சி விவகாரத்தை வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. அது தப்பாக இருந்தாலுமே நீங்கள் கண்டிக்கிறது பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக எல்லாம் அவ்வளோ பெரிய மீடியா வந்து பார்த்துட்டு இருக்கு, ஸ்டேஜில் கண்டி அதுவும் தப்பு தானே அப்படின்ற ஒரு குரல் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பாஜகவினரே பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜனை வந்து எச்சரிக்கிற விற்கிற மாதிரி அமித்ஷா ஒரு வீடியோ நம்ம பார்த்துருப்போம். இது மிகப்பெரிய லெவலில் வந்து ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. எதிர்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸில் சேர்ந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒரு சுயமரியாதை உள்ள உள்ளவங்க, அவங்க வந்து கட்சியை விட்டு பார்த்திங்கன்னா விலகிடணும், ஏன்னா இந்த மாதிரி வந்து பெண்களை மிரட்டக்கூடாதுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்களை வந்து சோசியல் மீடியாவில் பரவிட்டுருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பாஜகவில் உட்கட்சி மோதல் அதிகமாக இருக்குது. அண்ணாமலை இந்த அளவுக்கு ஃப்ரீடமாக வந்து பார்த்திங்கன்னா செயல்படுறாருன்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஆட்களை தான் வந்து முன்னிலைப்படுத்திட்டு இருக்காரு உள்ள கட்சிக்குள்ளேயே. ஸோ இங்கே கட்சிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட அணிகள் வந்து பிரிஞ்சிருக்கு. ஸோ அந்த பிளவுக்கு பிரிஞ்சிருக்க காரணம் வந்து அண்ணாமலை டீம் தனியாக பிரிஞ்சிருக்காங்க, வானதி டீம்னு சொல்லிட்டு தனியாக பிரிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் டீம், நயினார் நாகேந்திரன் டீம், கேசவ விநாயகன் சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவர் டீம், அப்படி ஏகப்பட்ட டீம்கள் பார்த்திங்கன்னா உட்கட்சியில் இருக்குது. ஸோ பொன் பொன் ராதாகிருஷ்ணன் டீம் சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அண்ணாமலை எல்லாரையும் ஓரம் கட்டிகிட்டே வர்றாரு. அண்ணாமலை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ச்சி, இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டெல்லி வரைக்கும் சப்போர்ட்டுக்கு முக்கியமான காரணம் மோடி, அமித்ஷா இவங்களோட சப்போர்ட்டில் தான் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து தமிழ்நாட்டில் ஆதிக்கம் செலுத்திட்டு வர்றாரு. அண்ணாமலையால் வந்து கட்சி முன்னேறி இருக்குது, அது வந்து தப்பு சொல்லவே முடியாது, குறை சொல்லவே முடியாது. ஆனால் நிறைய பார்த்திங்கன்னா குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவங்கெல்லாம் கட்சியில் இருக்கான்றது பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஸ்டாலின் கூட உறுதிப்படுத்தியிருந்தார். இப்போ தமிழிசை சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உட்கட்சி விஷயத்தில், அதாவது கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா அண்ணாமலை தோல்விக்கு திமுகவும் அதிமுகவும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அண்ணாமலை வளர விடக்கூடாதுன்றதுல பார்த்திங்கன்னா உறுதியாகவே இருக்காங்க. ஏன்னா கோவையில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அதிமுக இரண்டாவது இடத்துக்கு வரும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா வந்து அதிமுக பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு கட்சி, ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா ஆட்சியில் இருந்த கட்சி தமிழ்நாட்டில் அப்படின்ற ஒரு சூழ்நிலை அது எந்த எந்த அந்த அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு இருந்துச்சு அதிமுக இரண்டாவது இடத்துக்காச்சும் வரும்னு. ஆனால் மூன்றாவது இடத்து தான் வந்துச்சு. ஸோ அதிமுகன்ற ஒரு கட்சி பார்த்திங்கன்னா கொங்கு மடல் ஸ்ட்ராங்காக இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம், அதாவது அண்ணாமலை ஜெயிச்சிடக்கூடாது, அண்ணாமலை ஜெயிச்சா அவரோட ஆதிக்கம் பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிடும், நம்மளை டம்மி ஆக்கிடுவாங்க, அப்புறம் நம்மளை காலியே பண்ணிடுவான்ற ஒரு பயம் பார்த்திங்கன்னா அவருக்கு இருக்குது. தொடர்ந்து அது இருக்கனால தான் அதிமுகவோட கூட்டணி போட்டு அண்ணாமலை காலி பண்ணிட்டான்ற மாதிரி இப்பயும் சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அண்ணாமலைக்கு வந்து திமுக அதிமுக தவிர்த்து பாஜக உட்கட்சியிலே ஏகப்பட்ட ஒரு சிக்கல் இருக்குது. உள்ளடி வேலை பார்க்குறதுக்கே ஒரு டீம் இருக்காங்க. அதிமுகவில் பல பேர் பார்த்திங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கலாம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாஜகவில் பல பேர் பார்த்திங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கள நம்பி பார்த்திங்கன்னா ஒரு தேர்தலை சந்திக்கணும். இப்போ சட்டமன்ற தேர்தல்னா பாஜக ஜெயிக்கணும்னா அதிமுகவோட சப்போர்ட் இருந்தால் ஜெயிச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அதே மாதிரி இருந்தால் எல்லாரும் அவங்கவுங்க மனசில் இருக்கிறத பார்த்திங்கன்னா வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வேலுமணி சொல்லியிருந்தாரு, வெளிப்படையாக சொல்லியிருந்தார், பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், முப்பது இடங்கள் மேலே வாங்கியிருக்கலான்ற மாதிரி. இதை தமிழ் தமிழிசை வந்தால் இதை வந்து ஆதரவு கொடுத்துருந்தாங்க. ஒரு சில வார்த்தைகள் பார்த்திங்கன்னா விட்டுட்டாங்க, சில குற்றப்பணிகளாக இருக்கவங்கெல்லாம் கட்சிக்குள்ளே இருக்காங்கன்ற மாதிரி. இதுதான் தலைமையை டென்ஷன் ஆக்கிருச்சு. அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் சொல்லப்படுது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த டிஸ்கஷன் பண்ணுவாங்க கட்சி ஆஃபீஸில், நம்மளுக்கு கொடுத்துருக்கலாமே மத்திய அமைச்சர் பதவி, இணை அமைச்சர் பதவி. இப்போ எல்முருகனுக்கு நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர்லாம் கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கே வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, இவங்க கஷ்டப்படாமலே பார்த்திங்கன்னா மத்திய அமைச்சர் ஆகிறாங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க. இது கசிஞ்சு டெல்லி பயணத்துக்கு போய் அதை தான் எச்சரிக்கை கொடுத்துருக்காரு அமித்ஷா. மித்தபடி பார்த்திங்கன்னா அண்ணாமலை கொடுத்ததுக்கு பார்த்திங்கன்னா எச்சரிக்கை இல்லை, அதாவது மத்திய அமைச்சர் பண பதவி கிடைக்கணும்னு சொல்லிட்டு புலம்புனது தான். அதான் நான் சொன்னேன்ல, ஒரு ஒரு டீமாக இருப்பாங்க, அவங்க டெல்லி கூட இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது மாதிரி அமித்ஷா டீம், மோடி டீம்னு சொல்லிட்டு இப்போ தமிழ்நாட்டில் அந்த கட்சி உட்கட்சியிலே இருக்குது.
அவங்க தான் அனுப்பிச்சி விட்டாங்க இந்த சோர்ஸை. ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அமித்ஷா டென்ஷன் ஆகிட்டார் தமிழிசை மேலே. பாஜக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் யாருக்கு மத்திய அமைச்சர் பதவி தரணும்னு சொல்லிட்டு தெளிவாக முடிவு எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் தனக்கு ப மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கலன்னு சொல்கிறதுக்காண்டி கொஞ்சம் அதிருப்தி வெளியப்படுத்தினது கூட பார்த்திங்கன்னா மேலிடத்துக்கு தெரிஞ்சால மிகப்பெரிய லெவலில் வந்து டென்ஷன் ஆகி தான் வார்னிங் கொடுத்துருக்கான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.